மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றது திருப்பாடல் 96. திருப்பாடல் 96இலே ஆண்டவரின் நேர்மை மிகு அரசாட்சியை பற்றி குறிப்பிடுகின்றது. இந்த திருப்பாடலானது அரச மாண்பு திருப்பா வகையை சார்ந்ததாக இருக்கின்றது. இதன் பின்னணி என்ன என்பதை நாம் முதலிலே பார்க்கின்ற பொழுது இதற்கு உள்ளான அர்த்தங்கள் நமக்கு தெளிவாக புரியும். முதலிலே யாவே அரசர், மாண்புமிக்க அரசர், அவரே நம்மை ஆள வேண்டும் என்பதைத்தான் இந்த திருப்பாடலானது நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகின்றது. முதலிலே எருசலேமுக்கு உடன்படிக்கை பேழையை கொண்டு வந்த பொழுது அதை நிறுவி திருநிலைப்படுத்திய பொழுது இந்த பாடல் பாடப்பட்டதாக நாம் அறிகின்றோம். அதற்கு பிறகு பாபிலோனிய அடிமைத்தலை முடிவுக்கு வந்த பிறகு மீண்டுமாக ஆலயத்தை கட்டி அதன் மகிழ்வை கொண்டாடுகின்ற திருப்பாடலாக இது அமைகின்றது. பாபிலோனி அடிமை தலையிலிருந்து வாழ்ந்த மக்கள் ஆண்டவர் எங்களுக்கு அரும்பெரும் செயல்களை செய்துள்ளார், அவர் பெயர் போற்ற பெறுக என்று சொல்லி மக்களோடு இணைந்து தாவீது அரசரும் பாடியதாக இந்த திருப்பாடலானது நமக்கு சொல்லுகின்றது. முதலிலே ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நாம் ஒரு புதியதொரு பாடலை பாட வேண்டும் என்று தாவீது அரசர் மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார். காரணம், ஆண்டவரின் பேரன்பு அளவில்லாதது, அது முடிவற்றது. மாறாக நாம் அனைவருமே ஒவ்வொரு நாளும் புதுப்பிறப்படைகின்றோம். அப்படி கடவுளின் பேரன்பும் நமக்காக புதுப்பிறப்பு எடுக்கின்றது என்பதை கூறி நாம் என்னாலுமே ஆண்டவர் செய்த நன்மைத்தனங்களை எல்லாம் எண்ணி அவருக்கு புதியதொரு பாடலை பாடிக்கொண்டே இருந்தால்தான் அவரது ஆசீர்வாதம் நம்மில் நிலைக்கும் என்பதை அழகாக கூறுகின்றது. அடுத்ததாக உலகமெங்கும் அவரது நன்மைத்தனத்தை, மாண்பை, மாட்சியை அறிவிக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு கூறுகின்றது. காரணம், இஸ்ராயல் மக்கள் ஆண்டவரின் அன்பை சுவைத்தவர்களாக இருந்த பொழுது கூட அவர்கள் காலப்போக்கிலே தங்களது பழைய வாழ்க்கையை தொடர்கின்ற பொழுது அவர்களுக்கும் தாவீது அரசர் அழைப்பு விடுத்து, வாருங்கள், நாம் புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுவோம், நாம் பெற்ற அந்த பேரன்பை, நாம் பெற்ற இறைவனின் மாட்சியை உலகெங்கும் நாம் பறைசாட்ட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆண்டவர் மீட்பு அளவற்றது, நம்மையெல்லாம் தேடி வந்து அவர் மீட்கக்கூடிய கடவுள். அந்த கடவுளை நாம் உலகெங்கும் அறிவிக்க வேண்டும். குறிப்பாக புறவினத்தாருக்கும் அந்த நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று அழகாக கூறுகின்றார். அடுத்ததாக ஆண்டவர் நம்மை ஆட்சி செய்கின்ற பொழுது அவரே நம்மை படைத்தவர், நம்மை படைத்து பாதுகாத்து பராமரித்து நாளும் நமது தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து வருகின்ற அவரை நாம் வழிபட வேண்டும், அவரை போற்ற வேண்டும், அவரை புகழ வேண்டும். அவரது மாட்சியை என்னாலும் நாம் உலகறிய செய்ய வேண்டும், பிற தெய்வங்களை நாம் வணங்கக்கூடாது என்று சொல்கின்றார். எசாயா புத்தகம் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 முதல் 8 இதை பார்க்கின்றோம். இவர்களின் நாட்டிலே வெள்ளியும் பொன்னும் குதிரைகளும் கருவூலங்களும் நிறைந்து வழிந்து கிடந்தன. இவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் இவர்கள் விரல்களால் அந்த அரசர்களையும் அரக்கர்களையும் உருவகமாக கொண்டு சிலையை வடித்து அந்த சிலையை இவர்கள் வணங்கி வந்தார்கள். அந்த சிலையை வணங்கக்கூடாது என்பதை தாவீது அரசர் எச்சரித்து, ஆண்டவர் ஒருவரே அரசர், அவரைத்தான் வணங்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். இந்த சிலை வழிபாட்டை இரண்டு விதமான சொல்லாடல்கள் இங்கு நாம் காணுகின்றோம். முதலிலே ஏலோகிம் என்ற ஒரு வார்த்தை. ஏலோகிம் என்றால் பயனற்றது என்ற ஒரு பொருளாக இருக்கின்றது. எலிலிம் என்ற இன்னொரு வார்த்தையும் நமக்கு வெறும் சிலைதான் என்று பொருள் கூறுகின்றது. சிலைதான் மற்றும் பேய்களாகவும் அதை சித்தரித்து கூறுகின்றது. எனவே ஆண்டவர் நமக்கு படைத்த தெய்வம் யாவே தெய்வம், உண்மையான தெய்வம், அவரை தான் வணங்க வேண்டும். படைப்பு பொருளாகிய இந்த சிலைகளை நாம் வணங்குவதை தவிர்க்க வேண்டும் என்பதை அழகாக இந்த திருப்பாடலானது கூறுகின்றது. மீண்டும் கடவுள் மிகவும் மாட்சிக்குரியவர், புகழுக்குரியவர், போற்றுதற்குரியவர். நம்மை எல்லாம் அடிமை தலையிலிருந்து மீட்டு வந்த அந்த தெய்வத்தை நாம் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் முழு உள்ளத்தோடும் நாம் வணங்குகின்ற பொழுது அவரது வழிநடத்துதல் நம்மை என்னாலும் தொடர்ந்து நம்மை நல்லதொரு நிலத்திற்கு, மேய்ச்சல் நிலத்திற்கு அவர் நம்மை அழைத்து செல்வார் என்பதை அழகாக தாவீது அரசர் இன்று நமக்கு இந்த 96வது திருப்பாடல் வழியாக நமக்கு எடுத்து கூறுகின்றார். ஆண்டவருக்கு நாளும் புதியதொரு பாடலை பாடுவோம். உலகெங்கும் வாழ்வோரை ஆண்டவரை போற்றுங்கள். அவரது நன்மைத்தனத்தை எல்லாம் எண்ணி என்னாலும் பிறருக்கு அறிவியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சிமிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் என்று தாவீது அரசர் திருப்பாடல் வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். எனவே நாமும் இந்த திருப்பாடல் வழியாக சிந்திப்போம். நமது வாழ்க்கை எவ்வாறு அமைந்திருக்கிறது? ஆண்டவரை தேடுகின்ற மக்களாக வாழ்கின்றோமா, அல்லது நாம் இந்த உலக காரியத்திலே மூழ்கி நம்மை நாமே அழித்து கொண்டிருக்கின்றோமா? சிந்திப்போம். அன்பு ஆண்டவரே, இதோ நீரே எங்களை அரசாள்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து பிற தெய்வங்களை எல்லாம் வணங்காமல் இந்த உலக காரியத்திற்கு பின் போகாமல் நாங்கள் உம்மையே தேடுகின்றவர்களாக, உம்மையே புகழ்ந்து போற்றி உமது மாண்பை எந்நாளும் பறைசாற்றுகின்ற மக்களாக வாழ எங்களுக்கு துணை புரியும். ஆமேன்.